ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோவில் பார்த்தீங்கன்னா CSK vs Mumbai Indians இந்த மேட்சை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ கிளப்பில். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் எல்லாரும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நேற்று ஐபிஎல் சீசன் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆச்சு. இதில் கேகேஆரும் ஆர்சிபியும் விளையாண்டாங்க. ஆர்சிபி டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பவுலிங் சூஸ் பண்ணாங்க. கேகேஆர்ல அதிகபட்ச ரன் அஜிங்க்யா ரஹானே 56 ரன்னும், சுனில் நாராயண் பார்த்தீங்கன்னா 44 ரன் அடிச்சிருந்தாரு. ரகுவன்சி 30 ரன் அடிச்சிருந்தாரு. ஃபைனலாக கேகேஆர் பார்த்தீங்கன்னா 174 ரன் அடிச்சிருந்தாங்க. 20 ஓவருக்கு 8 விக்கெட் இழந்து. ஆர்சிபி பவுலர்ஸ்ல குணால் பாண்டியா பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான பவுலரா இருந்தாரு. 3 விக்கெட் எடுத்திருந்தாரு. ஜாஸ் ஹசல்வுட் பார்த்தீங்கன்னா 2 விக்கெட் எடுத்திருந்தாரு. ஆர்சிபிக்கு 173 ரன் டார்கெட்டா கொடுத்திருந்தாங்க. இந்த ரன்னை சேஸ் பண்றதுக்காக விராட் கோலி அண்ட் பில் சால்ட் இந்த ரெண்டு பிளேயர்ஸும் வந்திருந்தாங்க. பில் சால்ட் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் ஒரு 50 பார்த்தீங்கன்னா ஸ்கோர் பண்ணிட்டாரு. பவர் பிளேவை ஆர்சிபி நல்லாவே யூஸ் பண்ணிட்டாங்க. விராட் கோலி கடைசி வரைக்கும் நாட் அவுட்ல இருந்தாரு. 59 ரன் ஸ்கோர் பண்ணியிருந்தாரு. ரஜத் பண்டிதர் பார்த்தீங்கன்னா 16 பால்ல 34 ரன் அடிச்சிருந்தாரு. ஃபைனலா பார்த்தீங்கன்னா ஆர்சிபி 16.2 ஓவர்ல 177 ரன் அடிச்சு 7 விக்கெட் வித்தியாசம் இந்த மேட்சை வின் பண்ணிட்டாங்க. இப்போ சிஎஸ்கே மும்பை மேட்சை பார்த்துடலாம். இந்த மேட்ச்ல ஹார்திக் பாண்டியா பார்த்தீங்கன்னா விளையாட மாட்டாரு. சூரியகுமார் யாதவ் பார்த்தீங்கன்னா கேப்டனா இருக்காரு. போன வருஷம் இந்த ரெண்டு டீமும் பார்த்தீங்கன்னா வான்கடேயில மும்பையில விளையாண்டாங்க. அந்த மேட்ச்ல சிஎஸ்கே தான் வின் பண்ணியிருந்தாங்க. பதிரானா பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு 4 விக்கெட்டை பார்த்தீங்கன்னா எடுத்திருந்தாரு. இந்த ரெண்டு டீமும் இது வரைக்கும் ஹெட் டு ஹெட்ல 37 மேட்ச் பிளே பண்ணிருக்காங்க. சிஎஸ்கே 17 மேட்ச் வின் பண்ணிருக்காங்க. மும்பை இந்தியன்ஸ் பார்த்தீங்கன்னா 20 மேட்ச் வின் பண்ணிருக்காங்க. சிஎஸ்கேவோட ஸ்பின் அட்டாக் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். ஒரு சைடு பார்த்தீங்கன்னா அப்படியே மும்பை இந்தியன்ஸ் சைடுல ஃபாஸ்ட் பவுலிங் அட்டாக் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் வச்சிருந்திருக்காங்க. ருத்ராஜால யார் ஓப்பனிங் பண்ண போறான்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸைட்டா தான் இருக்கு. டெவன் கான்வே இல்லாட்டி ரஜன் ரவீந்திரா இருப்பாரு. இல்லாட்டி 3 பேருமே பார்த்தீங்கன்னா விளையாட சான்ஸ் இருக்கு. மும்பை இந்தியன்ஸ்ல எப்படி ரோஹித் சர்மா அண்ட் ரியான் ரிக்கல்டன் இந்த ரெண்டு பிளேயர்ஸும் எப்படி ஓப்பன் பண்ணுவாங்க. இந்த மேட்சுக்கான ரெண்டு டீமோட நம்மளோட பிளேயிங் ப்ரெடிக்ஷன் லெவன்ஸை பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் மும்பை இந்தியன்ஸ் டீமை பார்க்கலாம். Rohit Sharma, Ryan Rickelton, Tilak Varma, Suryakumar Yadav, Robin Minz, Krishna Sreejith, Ramandeep. பவுலிங்ல தீபக் சாகர் இருப்பாரு. எப்படி பார்த்தீங்கன்னா முஜிபுர் ரஹ்மான் விளையாட வச்சிருவாங்க. மிச்சல் சாண்ட்னர், கரண் சர்மா. இம்பாக்ட் பிளேயரா ட்ரெண்ட் போல்ட் வருவாருன்னு நினைக்கிறேன். இப்போ சிஎஸ்கேயோட பிளேயிங் லெவன்ஸ் பார்த்தலாம். டெவன் கான்வே இல்லாட்டி ரச்சின் ரவீந்திரா இந்த ரெண்டு பிளேயர்ஸ்ல யாராச்சும் ஒருத்தவங்க ஓப்பன் பண்ணுவாங்க. Ruturaj Gaikwad, ராகுல் திரிபாதி, விஜய் சங்கர், சிவம் துபே, ரவீந்திர ஜடேஜா, MS Dhoni, Sam Curran, Ravichandran Ashwin, Noor Ahmad, Mukesh Choudhary. எப்படி இம்பாக்ட் பிளேயரா 11 வருவார். இந்த மேட்ச் பாத்தீங்கன்னா இன்னைக்கு 7:30 PMக்கு ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. இந்த மேட்ச்ல யார் வின் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு சண்டே நாளா பாத்தீங்கன்னா ரெண்டு மேட்ச் நடத்துறாங்க. ஃபர்ஸ்ட் மேட்ச்ல எஸ்ஆர்எச்சும் ராஜஸ்தான் ராயல்ஸ் விளையாட போறாங்க ஹைதராபாத்ல. இந்த மேட்ச் 3:30 PMக்கு ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. இது போன்ற கிரிக்கெட் அப்டேட் நான் மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் பை பை.